அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த காலம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நன்மதிப்பு நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். அதே மாதிரி உடல் சோர்வுகளும் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறும். வீடு வாகனம் தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்க பெறும். சாதுரியமான உங்களுடைய பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலையவும் நேரிடலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறும். இந்த காலகட்டம் பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான உங்களின் பேச்சின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மாணவர்களினுடைய நல் மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திறமையான செயல்பாடுகள் உங்களுடைய வெற்றிக்கு உதவும். போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் எல்லாவற்றிலையுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். பணவரவு இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கலாம். பெரியோர் உதவி கிடைக்க பெறும். காரிய தடைகளும் வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் உண்டாகத்தான் செய்யும். இந்த காலம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வரவுக்கு ஏற்ற செலவுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் படித்து வர அனைத்து வித கஷ்டங்களும் நீங்க பெறும். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும்.